நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். உள்ளபடியே ரொம்ப வேதனையா இருக்குங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. அதாவது நம்ம பாமக தொடர்ச்சியா எல்லா தேர்தலும் தோத்து போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் இடைத்தேர்தலை வேற கோர்த்து விட்டுருக்காங்க. இடைத்தேர்தலில் என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. சரி, ஸோ கோர்த்து விட்ட பாஜக கொதிப்பில் பாமக, விக்கிரவாண்டி தொகுதியில் என்ன நடக்க போகுது, வீழ்ச்சியா எழுச்சியா அப்படின்ற மாதிரி இந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல விக்கிரவாண்டி தொகுதி அது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். விக்கிரவாண்டி தொகுதி என்பது ஒரு 75வது சட்டமன்ற தொகுதி. ஓகேவா? இந்த தொகுதி எப்போ உருவாக்குறாங்கன்னா 2007 இருக்கு இல்லையா, கடந்த 2007 தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பாக உருவாக்கப்பட்ட ஒரு தொகுதி தான் விக்கிரவாண்டி தொகுதி. ஓகேவா? ஸோ இதில் ஒரு மிகப்பெரிய ஃப்ராடுத்தனம் வந்து ஓடி இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணி ஆகணும். அதாவது நம்ம எடப்பாடி பழனிசாமியும் சரி, அதே மாதிரி பிரேமலதா அவர்களும் சரி, இவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, தேர்தலுக்கு வந்து கல்தா கொடுத்துருக்காங்க. நாங்கள் தேர்தலில் போட்டி போடல அப்படின்ற மாதிரி கல்தா கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் இருக்குது. அந்த சூழ்ச்சிகள் என்ன, அதாவது பாஜகவுக்கு கைக்கூலியாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்ச்சி என்ன அப்படின்றத டேட்டாவின் அடிப்படையில் பார்த்துருவோம். அதாவது கடந்த 2007 தான் இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பாக இந்த விக்கிரவாண்டி தொகுதி வந்து உருவாக்குறாங்க. ஸோ 2007க்கு பின்பாக அது வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியாக வந்து உருமாறுது. அப்போ 2011 ஒரு தேர்தல் நடக்குது. அந்த 2011 தேர்தலில் சிபிஐஎம் தான் வந்து போட்டி போட்டு வெற்றி பெறாங்க. அதற்கு பின்பாக 2016 தேர்தல் வருது. அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறாங்க. அதற்கு பின்பாக 2019 அம்மையார் ஜெயலலிதாவுடைய இறப்பிற்கு பின்பாக நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 2019 ஏடிஎம்கே வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறாங்க. ஸோ அப்போ வந்து 2019 நடைபெற்ற தேர்தலின் அடிப்படையில் பார்க்குறப்ப அந்த தொகுதியில், சட்டமன்ற தொகுதி விக்கிரவாண்டி தொகுதியில் ஏடிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் இருக்கு அப்படின்ற நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு பின்பாக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் டிஎம்கே வந்து வெற்றி பெறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்குறப்ப இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் அந்த இடத்துல மாஸ் இருக்குது. அவங்க ரெண்டு பேர் தான் வாக்கு வங்கிகள் எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே பட்சத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் பின்வாங்குவதற்கான காரணங்கள் என்ன? ஒரு தொகுதியில் அவங்களுக்கு வந்து ஒரு மாசு இல்லை, ஒரு வாக்கு வங்கிகள் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பின்வாங்கலாம். நாங்கள் போட்டி போடல அப்படின்ற மாதிரி தாராளமாக பின்வாங்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த தொகுதியில் வந்து மாசு இருக்குது, வாக்கு வங்கிகள் இருக்குது. 2019 ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் இந்த தேர்தலை போட்டி போடல, நாங்கள் பின்வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த தேர்தலுக்கு கல்தா கொடுக்க வேண்டிய தேவைகள் என்ன, காரணங்கள் என்ன? அதுமாதிரி பிரேமலதா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ அட்லீஸ்ட் ஜஸ்ட் ஒரு ஓட்டு வங்கிகள் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களுமே இந்த தேர்தலில் வந்து பின்வாங்குவதற்கான காரணங்கள் என்ன, தேவைகள் என்ன?
அப்போ இதனுடைய காரணங்கள் என்ன, தேவைகள் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய என்டிஏ கூட்டணி வந்து எப்படியாச்சும் வெற்றி பெற வேண்டும், அவங்களுடைய வாக்கு வங்கிகள் எல்லாமே டைரக்டாக வந்து பாஜகவுக்கும் பாமகவுக்கும் போக வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் மறைமுக கைக்கூலியாக செயல்பட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே மாதிரி பிரேமலதா அவர்களும் இந்த தேர்தலில் நாங்கள் வந்து போட்டி போடல, இடைத்தேர்தல் நம்பிக்கை இல்லை என்ற பேரில் என்ன பண்ணுறாங்க, மறைமுகமாக ஆதரவு கொடுத்து விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுக்குறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் ஓப்பனாக பகிரங்கமாக சொல்லிடுங்க, நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணி ஆதரவு தெரிவிக்கிறோம், பாஜக ஆதரவு தெரிவிக்கிறோம், பாமக ஆதரவு தெரிவிக்கிறோம், ஓப்பனாக சொல்லிடுங்க. ஏன் சொல்ல மாட்டேறீங்க? ஏன்னா வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக ட்ரை பண்ணுறீங்க. நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணியில் கிடையாது, நாங்கள் வந்து சித்தாந்த ரீதியாக வந்து எதிரியாக மாறிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவதற்காக நீங்கள் வந்து திட்டமிடுறீங்க. ஸோ அந்த திட்டம் வந்து பலிக்காது, கண்டிப்பாக நம்மளால் பலிக்காது. ஏன்னா மக்கள், பொதுமக்கள் தெளிவாக கேட்பாங்க, யோ இங்கே வாயா, என்னங்க நீங்கள், ஏங்க 2019 வந்து வாக்கு வங்கிகள் பெருவாரியான வாக்கு வங்கி வித்தியாசத்தில் ஏடிஎம்கே வெற்றி பெற்றிருக்கு, ஆனால் தேவையில்லாமல் எதுக்கு இருந்தாலும் வந்து கழுத்தா கொடுக்குற தேர்தலுக்கு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ வந்து அப்போ இதில் எவ்வளோ பெரிய சூழ்ச்சிகள் நிறைஞ்சிருக்குன்றதை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் வந்து பாஜகவுடைய கைக்கூலியாக தான் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அப்படின்றது இதன் மூலமாக தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம கோர்த்து விட்ட பாஜக கொதிப்பில் பாமக அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா? அதாவது பாமகவை சார்ந்த தொண்டர்கள் எல்லாமே செம்ம கொதிப்பில் இருக்கிறாங்க. ஏன்னா விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வலுவாக இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வலுவாக இருக்கிறாங்க. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணாங்க, இந்த தேர்தல் கழுத்தா கொடுத்துட்டாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தான் எப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு வெற்றி பெற போகிறாங்க, சரிங்களா? அதாவது நம்ம வந்து திமுக ஓட்டு போட வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தொண்டர்கள் நம்ம தான் போட்டி போடல அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்க போகிறது கிடையாது. பாதி பேர் என்ன பண்ணுவாங்க, ஏ ரெட்டால இல்லாட்டி உதயசூரியன்டா அப்படின்ற மாதிரி இங்கிட்டு போட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் பாமகவுக்கு இந்த தொகுதியில் வந்து நாம தான் உழுக போகுது. ஸோ வந்து பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து நம்மளால் கால் ஊன்ற முடியல, இந்த இடைத்தேர்தலை நம்ம டைரெக்டாக போட்டி போட்டு இதுலேயும் நம்ம வந்து தோற்று போயிட்டோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து காலே ஊன்ற முடியாது அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் ஒரு மிகப்பெரிய பிம்பங்கள் கட்டமைக்கப்படும். அதன் மூலமாக நம்மளுடைய வாக்கு வங்கிகள் சரியக்கூடும், நமக்கு இருக்கிற ஒரு பேர் வந்து கெட்டு போகக்கூடும் அப்படின்ற காரணத்துக்காக வாலண்டியர் என்ன பண்ணுறாங்க, பாமக தூக்கி வந்து கோர்த்து விட்றாங்க, நீ போட்டி போடு அப்படின்ற மாதிரி கோர்த்து விட்றாங்க. சரி, இந்த தேர்தலில் பாமக நாங்கள் வெளிப்படையாக போட்டி போட போகிறோம், நாங்கள் தான் இந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டி போட போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட உள்ளூர மிகப்பெரிய அச்சத்தில் பாமக வந்து இருக்கிறாங்க. குறிப்பாக anbumani ramadoss அவர்கள் உள்ளூர பயங்கரமான அச்சத்தில் இருக்கிறாரு. ஏன்னா இந்த தேர்தலில் நமக்கு வந்து கண்டிப்பாக நம்மளால தோல்விகள் ஏற்பட்டு விடுமோ, நம்முடைய கட்சி வந்து ஒரு கேவலமான நிலைமைக்கு போயிருமோ அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறாரு. அந்த அச்சத்திற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அதாவது கடந்த தேர்தலில் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற, கிட்டத்தட்ட தலைவர் தான், தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற anbumani ramadoss அவர்கள் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டு படுதோல்வி அடைகிறாரு. ஒரு கட்சியுடைய தலைவரே என்ன பண்றாரு, படுதோல்வி அடைகிறாரு. அப்ப அதற்கான காரணங்கள் என்ன, அவருடைய தோல்விக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மக்கள் பணிகள் எதுவுமே செய்யவே இல்லை, மக்கள் பணிகள் செய்யவே இல்லை. சரி, நம்ம மக்கள் பணிகள் செய்யலை, அப்படி இருந்தாலும் கூட நம்ம வந்து நம்ம இவர் நம்ம எடப்பாடி பழனிசாமியை முடிச்சு 34 எம்எல்ஏக்களுடைய ஆதரவோட ராஜ்யசபா எம்பி வாங்கினாரு. சரி, நம்ம தோத்து தான் போயிட்டோம் தேர்தலில், அட்லீஸ்ட் வந்து ராஜ்யசபா எம்பியை வாங்கியாச்சும் மக்களுக்கான களப்பணிகளை செஞ்சு பார்லிமெண்ட்ல பேசி அதன் மூலமாச்சும் இந்த மக்களை வந்து அரசியல் படுத்தி நானும் மக்களுக்காக தான்டா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி களமாடலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட பார்லிமெண்ட்டுக்கும் போகலை நம்ம ஆளு. யாரு? நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகல. இந்தியாலேயே பார்லிமெண்ட்டுக்கே போகாம பார்லிமெண்ட்டுடைய செயல்பாடுகள் எந்த விதமான செயல்பாடுகளும் கலந்துக்கிறாம இருக்கிற ஒரே எம்பி, கடைசி எம்பி, அந்த தரவரிசை எடுத்தீங்க அப்படின்னா கடைசி எம்பி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அப்போ அவங்களுக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து ஒரு பேசிக்கான அச்சம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்லிமெண்ட்டுக்குமே எதுவுமே போகாத விளைவுகளால தான் இந்த தேர்தலில் 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக எல்லா இடங்களுமே படுதோல்வி அடைஞ்சாங்க. ஸோ மக்கள் வந்து தெளிவான ஒரு பார்வையில் இருக்கிறாங்க, தெளிவான சிந்தனையில் இருக்கிறாங்க. குறிப்பாக வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவான சிந்தனைகள் இருக்கிறாங்க. அவங்க தெளிவான சிந்தனையில் இருந்த விளைவால தான் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களோட தோக்கடிச்சிருக்காங்க, பாமகவை தோக்கடிச்சிருக்கிறாங்க. பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எல்லா இடங்களுமே தோக்கடிச்சிருக்காங்க. நீங்க 10 சீட்டு வாங்கி ஒண்ணுமே இல்லைல்ல, வேஸ்டா போச்சுல. உங்களுடைய வாக்கு வங்கி கூட ப்ரூஃப் பண்ண முடியல, டெபாசிட் போச்சுல. அப்ப அந்த வன்னிய சமுதாய மக்களுமே தெளிவா இருக்கிறாங்க. நீங்க என்ன ஜாதிகளை பூத்தினாலும் சரி, ஜாதி வெறியை பூத்தினாலும் சரி, புஜங்களை தூக்கி கொண்டு திரிங்கன்னு சொல்லி கற்பிதங்கள் பண்ணாலும் சரி, வன்னிய சமுதாய மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. ஸோ அந்த தெளிவு தான் வந்து நம்ம பாமகவுக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்குது. விக்கிரவாண்டி தொகுதியில மிகப்பெரிய எதிரியா வந்து இருக்குது. ஏன்னா பாமக சார்ந்த தெளிவடைஞ்சிட்டாங்க, சாரி வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவடைஞ்சிட்டாங்க. ஸோ அவங்க தெளிவடைந்ததன் விளைவாக எப்படி இருந்தாலும் நம்ம என்னதான் போட்டி போட்டாலும் நம்மளுடைய தோல்வி கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி பாமக காரங்க ரொம்ப ஒரு அச்சத்தில் இருப்பதாக செய்திகள்லாம் வெளிவந்துருக்கு. ஸோ இதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, பாமகவை சார்ந்த சில தொண்டர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்கு நீங்க இந்த தேர்தல் நீங்க போட்டி போடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்விகளை தூக்கி முன்வைப்பதாக கூட தகவல் வருது. அதாவது நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நோக்கி, நீங்க இந்த தேர்தலில் இந்த பாமக வந்து ஏன் நம்ம விக்கிரவாண்டி தொகுதியில் இந்த தேர்தல் நம்ம போட்டி போடணும், இந்த இடைத்தேர்தலை போட்டி போடணும், ஏன் பாஜக இறக்கி விடணும் தானே? ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த தேர்தல் தோக்க போகிறோம். அப்போ பாஜக இறக்கி விட்டோம் அப்படின்னா பாஜக வந்து தோல்வியோட தோல்வியாக போயிடும். நாம போட்டி போட்டு நாமளும் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னா பாமகவுடைய தொடர் தோல்விகள் அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் பெரிதளவில் பேசக்கூடும். அதனால தயவுசெய்து போட்டி போட வேணாம் அப்படின்ற மாதிரியும் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில பல வேண்டுகோள் எல்லாத்தையுமே நம்ம பாமகவை சார்ந்த தொண்டர்களை முன்வைப்பதாக ஒரு சில தகவல்லாம் வெளிவந்து இருக்குது. ஸோ பாமகவுடைய தோல்வி என்பது இந்த தேர்தலில் உறுதியாக இருக்குது. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி இவங்களுடைய கூட்டணி என்பது மிக வலுவாக இருப்பதன் காரணத்தின் விளைவுகளால் பாமக வந்து எம்பி எலெக்ஷன்லேயே அப்படி தட்டி விட்டாங்க. இது இடைத்தேர்தல், இதெல்லாம் வந்து தட்டுறது கூட வந்து சைஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்திய கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் வந்து இப்படி தட்டி விடுறதுக்கு, பாமகவை சார்ந்த வேட்பாளர்கள் தட்டி விடுறதுக்கு கூட வந்து அதுக்கான ஸ்பேஸ் இருக்காது, இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு துரும்பு மாதிரி தான் பாமக இருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பாஜக வந்து கோர்த்து விட்டுருக்காங்க, பாமகவை கோர்த்து விட்டுருக்காங்க. ஏன்னா தொடர் தோல்வி முகங்கள் இந்த மீடியாக்கள் மத்தியில் தென்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்துக்காக பாமக வந்து பாஜக வந்து பாமகவை தெளிவாக கோர்த்து விட்டுருக்காங்க. அதனால பாமகவை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு வேதனையில் இருப்பதாக செய்திகள்லாம் வெளிவந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் விக்கிரவாண்டி தொகுதியில் எப்படி கள நிலவரங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி 2011 சிபிஐ, எம், 2016 திமுக, 2019 ஏடிஎம்கே, 2021 டிஎம்கே. இதில் எங்கேயுமே பாமகவுடைய கான்ட்ரிபியூஷன் என்பது இல்லவே இல்லை. அதுவும் இல்லாமல் பாமகவுக்கு வாக்கு வங்கிகள், ஏடிஎம்கே வாக்கு வங்கிகள் விலக போகிறது கிடையாது. அவர் வந்து மேலோட்டமாக அறிவிப்பு கொடுத்துட்டாரு. ஆனால் ஏடிஎம்கே இருக்கிற தொண்டர்களும் கூட அரசியல் படலையில, அப்போ எடப்பாடி சொல்லிட்டாரா ஓட்டு போட வேணாம் அப்படின்ற மாதிரி தானே இருப்பாங்க. அவங்க அந்தளவு தெளிவாக இருந்தாங்க அப்படின்னா மறைமுகமாக கூட வாக்களிப்பாங்க. ஆனால் மறைமுகமாக வாக்களிப்பதற்கு இவங்க அரசியல் படலை, ஏடிஎம்கே காரங்க அரசியல் படலை என்பதனை கூறிக்கொண்டு, ஸோ அதனால் பாமகவுக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் மிகப்பெரிய வீழ்ச்சிகள் காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சீர் புரட்சி சேர்ந்து புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.